முஸ்லிம்களுக்கான தனி திருமண சட்டத்தை நீக்கி இருக்கிறது அசாம் அரசு. அந்த மாநிலத்தில் Assam Muslim marriage and divorce ஆக்டுன்னு சொல்லிட்டு, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்டுன்னு சொல்லிட்டு 1935ல இது வந்திருக்கு. இப்போது அதில் பல்வேறு கருத்துகளுக்கு பிறகு இப்போது அந்த சட்டத்தை வந்து முழுமையாக அதை எடுத்திருக்காங்க, அந்த ஆக்டே வந்து எடுத்திருக்காங்க. இதில் சீஃப் மினிஸ்டரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் வந்து இதை குறித்து வந்து பேசியிருக்காரு. இப்போது இந்த சட்டத்தில் என்ன இருந்தது, இப்போ எதுக்கு அதை நீக்கியிருக்காங்கன்னு நீங்கள் கொஞ்சம் விவரமாக சொல்லணும்.
அதாவது இந்த சட்ட திருத்தம் இதை கொண்டு வந்திருக்காங்க, விலக்கு கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
ம்.
இதை வச்சே நாளைக்கு வந்து பாஜக இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கட்சி, இஸ்லாமியர்களை அடிமைப்படுத்த நினைக்கிறது இப்படின்னு தவறான பல பிரச்சாரங்களை எல்லாம் இவர் கொண்டு செல்லலாம். ஆனால் உண்மையிலே இந்த அஸ்ஸாம் கவர்மெண்ட்டு அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முதலில் பார்க்கணும். ப்ரிவென்ஷன் ஆஃப் ஈவில், அதாவது ஈலிங் பிராக்டிஸ் பில் 2024, அதாவது மாந்திரீகம்.
ஓ,
அதாவது இங்கே இந்த தமிழ்நாட்டில் அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, இது பெரியார் மண், சுயமரியாதை உள்ள மண், பகுத்தறிவு மண் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இங்கே மூட நம்பிக்கையே கிடையாது, மூட நம்பிக்கையை ஒழிக்க வேண்டும் அப்படின்லாம். இது போல் அஸ்ஸாம் அரசு உண்மையிலேயே சுயமரியாதை உள்ள ஒரு அரசு, பகுத்தறிவான அரசு. என்ன சொல்லுதுன்னா, மாந்திரீகம் பல மேஜிக்கல் இது மூலமாக உடம்பை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவனை தூக்கி ஜெயிலில் போடுறா அப்படின்னு சொல்லி அதுக்கான ஒரு சட்டத்தை, அதாவது ஃப்ராடுலண்ட் மேஜிக்கல் ப்ராக்டிஸ்.
ஓகே.
இப்போ உங்களுக்கு இது எங்கே நடக்கணும் உங்களுக்கு தெரியும் தானே? என்னால் முடியாமல் இவ்வளவு பெரிய வயிற்றில் அவ்வளோ பெரிய கட்டி இருந்தது, 20 வருஷமாக கஷ்டப்பட்டேன், அப்புறம் அவரை நினச்சேன், துதிச்சேன், அப்புறம் அந்த பாஸ்டர் வந்து அப்படி அப்படி கையை வைப்பார், உடனே அந்த கட்டியே கரைஞ்சிரும். கேன்சர் நோயினால் நான் அவதிப்பட்டேன், அவர் உடனே இப்படி இப்படி பண்ணார், மேஜிக்கல் இதை டச் ஒன்று கொடுத்தாரு அந்த பாஸ்டர், உடனே அந்த கேன்சரே போயிடுச்சு. சர்ஜிக்கல் ஆன்காலஜிலாம் அவ்வளோ தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறான், இந்த கேன்சரை எப்படிடா சரி பண்ண முடியும், சர்ஜரி பண்ணாலும் அடுத்தது அந்த செல் சீக்கிரம் வளர்ந்துருதே, என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் புதுசு புதுசாக மெடிசன் என்ன வருது, என்னென்ன டெக்னாலஜி வருது, கீமோதெரப்பி கொடுத்த பிறகும் கேன்சர் வளருதே, இதெல்லாம் என்ன செய்யலாம்னு அவன் யோசிக்கிறப்ப பாஸ்டருடைய ஒரு மேஜிக்கல் டச் மூலமாக கேன்சரே க்யூர் ஆகுது. இது போன்ற ஈவில் பிராக்டிஸ், போலியான மாந்திரீக மருத்துவம்லாம் இங்கே செஞ்சீங்கன்னா நீங்கள் இருக்க வேண்டிய இடம். ஏன்னா இவன் புத்தி பேதளிச்சவன் தான் இது மாதிரிலாம் செய்வான், இவனை தூக்கி ஜெயிலில் தான் போடணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தது சமீபத்தில். அதுக்கப்புறம் பாலிகேமி அப்படின்னு பலதார மணங்கள், ஒரு பொண்டாட்டி இருக்கிறப்பயே இன்னும் 2 பொண்டாட்டியை கட்டுறது, ஒவ்வொரு பொண்டாட்டிக்கும் 3-4 பிள்ளையை பெற்று போடுறது, எந்த குழந்தைங்களையும் ஒழுங்காக படிக்க வைப்பதில்லை.
இப்படியெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் அந்த மாநிலங்களில் அதிகமாக இருக்கும் பொழுது இதை தடுப்பதற்கு சைல்டு மேரேஜ் அதை வந்து குறைப்பதற்கு அதுக்கான ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த சட்டத்தின்படி இதுவரை வந்து 4000 பேர் உள்ளே இருக்காங்க. அதாவது முற்போக்காக சிந்திப்பது, மூட நம்பிக்கை ஒழிப்பதற்காக சிந்திப்பது, இப்படி செய்யக்கூடிய ஒரு அரசு அடுத்த முன்முயற்சியாக என்ன பண்ணுது, சைல்டு மேரேஜ் நடக்கிறதுக்கு வேறு எப்படியெல்லாம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறப்ப அந்த ஒரு வாய்ப்பாக இவர்கள் வைத்திருப்பது என்னன்னா இஸ்லாமிய திருமண சட்டம். அது பிரிட்டிஷ்காரங்காலத்தில் கொடுத்திருந்த அந்த சட்டத்தை 1935 இருந்ததை இப்போது வரை நடைமுறைப்படுத்தி வராங்க. இது சரியல்ல. இதனால் குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைக்கு 18 வயசுக்கு முன்பாகவே திருமணம், அதாவது இந்தியா முழுக்க என்ன சொல்கிறாங்கன்னா பெண் குழந்தைக்கு 18, ஆணுக்கு 21. அதே சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறப்ப ஒரு பக்கம் வந்து பெண்ணுக்கு திருமணமே தேவையில்லை, அப்புறம் 2 பெண்பிளையே கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்படியெல்லாம் முற்போக்காக ஒரு பக்கம் பேசுறது. அதுக்கப்புறம் பெண்ணுடைய திருமண வயதை கூட்டும் பொழுது இது வந்து ஜாதிய எண்ணத்தோடு பேசுவது அப்படிங்கிற மாதிரி வேறு விதமான பிரச்சாரம் செய்வதை பார்க்குறோம். ஆனால் அட்லீஸ்ட் இந்த 18 21ன்னு வச்சுருக்காங்க. இதற்கு முன்பாகவே பல சைல்டு மேரேஜ் நடக்குது. அதற்கு இந்த இஸ்லாமிய திருமண சட்டம் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு முடிவு செய்து தான் இப்பொழுது இந்த சட்டத்தை நீக்கி இருக்கிறது ஹிமந்த் பிஸ்வாசா தலைமையிலான பாஜக அரசு. அதற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப். இது யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோடு வருவதற்கான முதல் படியாக இது இருக்கிறது.
Civil code.
ஏற்கனவே உத்தரகாண்டில் யூசிசி சட்டம் வந்து டேபிள் பண்ணியிருக்காங்க சட்டசபையில். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தான் ஹல்துவானிலே மிகப்பெரிய கலவரத்தை இஸ்லாமியர்கள் செய்தார்கள். ஆனால் அதுக்கு வந்து இல்லீகல் அங்கே இருக்கக்கூடிய மதரசாவை இடித்தாங்க, அதனால் இஸ்லாமியர்கள் பாருங்க. உண்மையான எண்ணம் அவங்களுக்கு அது கிடையாது. யூசிசி அந்த விஷயத்தை வந்து சட்டசபையில் டேபிள் பண்ணாங்கிற ஒரே காரணத்திற்காக இஸ்லாமியர்கள் பெரிய அளவிலே களத்தில் இறங்கி பல வன்முறை செயல்களில் ஈடுபட்டாங்க. ஹல்துவானியில் இந்துக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினாங்கன்னு பார்க்குறோம். இந்த சிஏஏ சட்டம் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்த போதும் ஃபஸ்ட்டு வந்து லோக்சபாவில் இது பண்ணுறாங்க. அதை வைத்த பொழுதே அஸ்ஸாமில் தான் முதல் போராட்டம் நடந்தது. அங்கிருந்து தான் டெல்லிக்கு வந்தது, மற்ற மற்ற மாநிலங்களுக்கு பரவியது. ஆகவே சிஏஏக்கு எதிராக அஸ்ஸாமில் தான் போராட்டம் தொடங்கியதுனால இந்த சட்டத்திற்கு எதிராக அங்கே என்ன நடக்க போகுது, அதை ஹிமந்த் பிஸ்வாசா அரசு எப்படி கட்டுப்படுத்த போகிறதுங்கிறத நான் பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன். நான் ஹிமந்த் பிஸ்வாசா எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுப்பாருன்னு நமக்கு தெரியும். காரணம் என்னென்னா, நான் ஆரம்பத்திலேருந்து சொல்லி வருகிறோம், பாப்புலேஷனில் 5 to 10% இருந்தாலே இஸ்லாமியர்கள் எப்படி செயல்படுவார்கள்னு சொல்லியிருக்கோம். 2011 சென்சஸ் படி அஸ்ஸாமில் 3.5 கோடி ஜனத்தொகை, அதில் 1,06,00,000 இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். ஆல்மோஸ்ட் 34%. அந்த சங்க் ஆஃப் ஓட்டை வச்சு தான் இவ்வளவு நாள் காங்கிரஸை இவர்கள் மிரட்டி கொண்டிருந்தார்கள். ஆனால் இதையும் தாண்டி வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய பாஜக அங்கு வெற்றி பெற்றிருக்குது. ஏற்கனவே மதரசாவிலே வந்து ரெகுலர் கல்வி எப்படி கொடுக்க வேண்டும், ஏன்னா அங்கு தான் வந்து ரேடிக்கலைசேஷன் நடக்குது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்மளுடைய மெயின் ஸ்ட்ரீமில் எஜுகேஷனில் என்னென்னலாம் அறிவியல், சமூக அறிவியல், வரலாறு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும், மதக்கல்வி மட்டும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, இதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும்ங்கிற ஒரு விஷயத்தையும் அசாமில் தான் ஹிமந்த் பிஸ்வாசா முதலில் ஆரம்பித்தார். அதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசலையும் தொடங்கியிருக்காங்க. ஸோ அசாம் பல விஷயங்களில் முன்னோடியாக இப்பொழுது செயல்பட்டு வருகிறது. இந்த சட்டத்தை கொண்டு வந்த இமந்த் பிஸ்வாசாவிற்கு நம்முடைய சிறப்பு பாராட்டுகள்.